தேவையற்ற பயங்களிலிருந்து விடுதலையாக கர்த்தருக்கு பயந்து அவரை நம்ப வேண்டும் என்று சொல்லி ரெண்டு வசனங்களை பார்த்து முடிப்போம். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். தேவையற்ற பயங்களிலிருந்து விடுதலையாக்க விடுதலையாக வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்கு பயந்து அவரை நம்ப பழக வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இது எதை குறிக்குது தெரியுமா உங்களுக்கு? நீங்க புதிதாய் நீங்க பிறந்த பின்பு உங்களுடைய ஆவியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அன்பும் தெளிந்த புத்தியும் தான் உங்களுக்கு காணப்படும். பயம் வந்து என்ன பண்ணாது? அப்ப இந்த உலகத்தினுடைய காரியங்கள் பார்க்கிறதான எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் வச்சு உண்டாகிற பயமெல்லாம் எங்கதான் உண்டாகுது? உங்களுடைய ஆத்துமாவை தொட்டு உங்களுடைய ஜென்ம பாவத்தினால உண்டாகிறதான பயங்களை ஒழிய உங்களுடைய ஆவியில உண்டாகிறதான பயம் அல்ல. ஏன் என்று சொன்னால் இந்த வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாம. உங்க ஆவியில பாத்தீங்கன்னா பயம் புதிதாய் பிறந்த உங்களுக்குள்ள அந்த உங்க ஆவியில அந்த பயம் இருக்க முடியாது. ஏன்? நான் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்னைக்கும் நமக்கு எதை பார்த்தாலும் பயம் வருகிறது என்று சொன்னால் நம்முடைய பழைய ஜென்ம ஸ்பாவம் நமக்குள்ள இன்னும் காணப்படுகிறது என்பது உண்மை. அப்ப நம்முடைய ஆத்மாவில பாத்தீங்கன்னா இதை பார்க்கும் பொழுது நான் சொன்னதை போல விழுந்த இந்த உலகத்திலே நீங்க வாசம் பண்ணுகிறபடினால பல காரியம் உங்களுடைய ஆத்மாவுக்கு பயத்தை கொண்டு வர முடியும். அப்ப வசனம் சொல்லுகிறது, அன்பில பயம் இல்லை. ஹல்லேலூயா. யோவான் ஒன்றாம் அதிகாரத்துல அவர் சொல்றார் நாலு பதினெட்டுல, அன்பிலே பயம் இல்லை, அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல என்று சொல்லி அவர் சொல்றார். அப்ப இது எதை குறிக்கிறது என்று சொல்லி நீங்க என்னை கேட்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணும்? அந்த கர்த்தருக்கு பயப்படுற பயம் அடுத்த பாயிண்ட் எப்படி வர்றது, எங்க இருந்து வர்றது? கர்த்தருக்கு பயப்படுற பயம் என்று சொன்னால் நீங்க ஆண்டவர் மேல வைக்கிற அன்பின் நிமித்தமாய் பயபக்தி நிமித்தமாய் காணப்படுகிற பயத்தை அது குறிக்குது. அவரை பார்த்து பயந்து அவர் நம்ம இப்படி தண்டிச்சிருவார், அப்படி அடிச்சிருவாரு, கண்ணை குத்திருவாரு, இப்படி பனிஷ்மெண்ட் கொடுக்க போறார் என்று சொல்லி பயப்படுற பயம் அல்ல. அது கிறிஸ்தவ தெய்வ பயம் அல்ல. கிறிஸ்தவ தெய்வ பயம்னா நீங்க அவர் மேல வைக்கிற அன்பின் நிமித்தமாய், உண்மையான பயபக்தி நிமித்தமாய் ஒரு பயம் உண்டாகுது. ரெவரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, நல்ல வார்த்தை அது. Tamil ல வந்து என்ன சொல்லலாம், அது பயபக்தி அப்படின்னா என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். அப்ப பக்தி என்று சொன்னால் எதுக்கும் பயப்படுறது பக்தி தான். ஆனா இந்த தெய்வ பக்தி அப்படின்னு சொன்னா ரெவரன்ஸ், இந்த லவ்விங் உள்ள வந்து பாத்தீங்கன்னா அன்பு, என்னுடைய தகப்பன் மேல எனக்கு காணப்படுகிற அன்பு. அவர் சொல்லிட்டாரே அவர் கீழ்ப்படுகிறதான காரியம், அவர் சொல்லிட்டாரே அதுக்கு என்ன பண்ணணும், நான் செவி கொடுக்கணும். அவர் என்கிட்ட விரும்புகிறாரே, செய்யலைன்னா அவர் வருத்தப்படுவாரே என்று சொல்லி ஒரு நல்ல பிள்ளையாய் நான் விரும்புகிற காரியத்தை குறித்து கிறிஸ்தவ தெய்வ பயம் சொல்லுகிறது. என்னுடைய தகப்பனுக்கு அது பிரியம், இது பிரியமில்லை என்று சொல்லி பரலோக தகப்பனுக்கு இது பிரியம் என்று சொல்லி அறிந்த பின்பு அதை எப்படியாவது செய்யணும்னு நான் நினைக்கிறேன் பாருங்க, அது தெய்வ பயம். ஹல்லேலூயா. பரலோக தகப்பனுக்கு இது பிரியம் இல்லை, அதை நான் விலக்கணும், இந்த தீமையை விலக்கணும் நான் விரும்புறேன் பாருங்க, அதுக்கு பேரு தெய்வம். அவர் என்ன தண்டிச்சிருவாருன்ட்டு அல்ல, அவர் எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பார் என்று சொல்லி அல்ல, அது வேற தெய்வம். புரியுதா? ஆனா இந்த தெய்வம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இவரை நான் துக்கப்படுத்தி விடுவேனோ, இவரை சங்கடப்படுத்தி விடுவேனோ, இவர் எனக்காய் இவ்வளவு காரியங்களை செய்திருக்கிறாரே, இவர் எவ்வளவு அன்பு செலுத்தி இருந்தால் எனக்காய் தன்னுடைய ஜீவனை அவர் கொடுத்திருப்பார், ரத்தம் சிந்தியிருப்பார், ஏன் இவ்வளவு பாடுகளை பட்டார் என்று சொல்லி அவரை நினைக்கும் பொழுது உண்டாகிறதான அந்த அன்பு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன பண்ணும்? ஒரு பயத்தை கொடுக்கும். ஹல்லேலூயா. ஒரு பயத்தை கொடுக்கும். அந்த பயம் பாத்தீங்கன்னா தெய்வ பயம். அப்ப இதுல வளர வேண்டும். இதுக்கு பாத்தீங்கன்னா என்னது? மற்றதை பார்த்து பயப்படாது. இந்த பயம் உங்களுக்குள்ள ஊறும் பொழுது, இந்த பயம் உங்களுக்குள்ள அதிகமாகும், அதாவது தெய்வ பயம் அதிகமாகும் பொழுது புறமான மற்ற பயங்கள் எல்லாம் உங்களை விட்டு அகன்று போகும். ஹல்லேலூயா. அதாவது ஃபைட் ஃபயர் வித் ஃபயர் அப்படி சொல்லுவாங்க. அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க ஃபயரை ஃபயரை வச்சு தான் ஃபைட் பண்ண முடியும்னா, இப்படி ஒரு ஆயுதம் உங்களுக்கு விரோதமாய் வருது அப்படின்னு சொன்னா அதற்கு ஏற்றதான ஆயுதம் இல்லை, அதை காட்டிலும் சிறந்த ஆயுதம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னா அது என்ன பண்ண முடியாது, உங்களால மேற்கொள்ள முடியாது. இந்த பயங்கள் எல்லாம் பயங்கரம். நான் சொன்ன போபியா அப்படின்னா நான் உங்களுக்கு சொன்னேன். இப்படிப்பட்டதான பயங்கள் நம்மை சிறைப்படுத்தி விட விடும். அப்ப இதுக்கு என்னதான் ஆன்டிடோட் ஆண்டவர் சொல்றாரு, ஆன்டிபயோட்டிக்ஸ். ஆன்டிடோட் அப்படின்னு சொன்னா இதுக்கு என்ன முறிவு, அதை முறிக்கிறதுக்கு, அதை மேற்கொள்றதுக்கு ஆண்டவர் என்ன வேதத்தில் வைத்திருக்காருன்னா அவருக்கு பயப்பட சொல்றார். ஹல்லேலூயா. இந்த பயமெல்லாம் நீ நீங்கணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு பயப்படுற பயத்தை நீ கற்றுக்கொள், அவருக்கு பயப்பட நீ பழகிக்கொள், இந்த பயமெல்லாம் உன்னை விட்டு விலகி போகும்.